இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. ஸோ நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க, பெரிய பெரிய எருதுங்க மாடுங்கள்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை எப்படி இருக்குது அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஒரு சின்ன கன்று இருக்குது பாருங்க, நல்லா புல் ஒயிட்டில் வந்து இருக்குது. பொட்டை கன்று தான், நல்லா இருக்குது. எவ்வளோ சொல்லிடுறாங்கன்னு தெரியல, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோ கன்று?
17 சொன்னாங்க.
17, 17,000.
புரியல.
17 சொல்கிறாங்க. நல்லா இருக்குது கன்று, ஒயிட்டாக. ஆனால் ரொம்ப சின்ன கன்று தான். இங்கே வந்து ஒரு ஜோடி கன்று இருக்குது பாருங்க. காளை கன்று தான், நல்லா உடம்புல இருக்குது, நல்லா இருக்குது கண்ணுங்க. கன்று குட்டிங்க நல்லா தான் இருக்குது. அப்படியே கேட்டு பார்ப்போம். ரெண்டும் ரன்னிங் ஆகும், ஆனாலும் ஆகலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்குது. கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்க என்னன்னுட்டு. எந்த ஊருதுண்ணா? சூளகிரி. எத்தனை மாதம் கண்ணா இருக்கும்?
6 மாதம் கண்ணு.
6-7 மாதம். ஸோ ரெண்டுமே நல்லா இருக்குது. எட்டு போய் ட்ரை பண்ணலாம் ரன்னிங்க்கு, அப்படியெல்லாம் விவசாயத்துக்கும் வச்சுக்கலாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ரெண்டும்?
நான் 76 சொன்னேன்.
76. சரி சரிண்ணா. ஸோ 76 சொல்லியிருக்காங்க ஜோடி கன்று, காளைக்கன்று. ஸோ அந்த ரேட்டுக்கு வந்து எடுக்கலாமான்னு கேட்டிங்களா, கண்டிப்பாக வந்து விற்கிது சந்தையில். இங்கே வந்து பார்த்தீங்களா நல்ல கண்ணாக தான் விற்கிது. ஸோ இது ரெண்டும் நல்லா தான் இருக்குது. இங்கே வந்து ஜோடியாக இருக்குது பாருங்கள் இந்த கன்று. இது வந்து சிங்கிள் போல். ஸோ இந்த விவசாயத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து கன்றுங்க எடுத்துகிட்டு போய் வளர்த்தோம்னா, இன்னும் ஒரு 3-4 மாதம் வந்து வளர்த்தோம்னா ஸோ ஏறு வந்து பழகலாம். அந்த ரேஞ்சில் இருக்குங்க. இது சிங்கிள். ஸோ ஜோடி எல்லாம் காளை கன்றுங்க தான். அது ஜோடியாண்ணா? ஜோடி. அது எது ஒரு வருஷம் மேலே ஆகுமா? அது ஒரு வருஷம், வருஷத்துக்குள்ள ஒன்று பல்லு போடணும்னா இன்னும் எத்தனை மாதம் ஆகும் அது? இன்னொரு வருஷம் ஆகும். சரி சரி, இன்னொரு வருஷம் ஆகுன்றாங்க பல்லு போடவே. நம்ம இன்னும் ஏர் பழகணும்னா இன்னும் 6 மாதம் இருந்தால் போதுமா? ஏர் பழகணும்னா இன்னும் 6 மாதம் ஆகுமா? இன்னும் 6 மாதம். எந்த ஊருது?
ஆஹா, சரி சரி. அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி? 90,000 சொல்லியிருக்கீங்க. பேசுனா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? பேசுனா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? சரி சரி. இது சிங்கிள் தானா? இது ஜோடி போட்டுக்கலாம் வாங்கிட்டு போயிட்டு. சரி சரிண்ணா. நீங்கள் வியாபாரிங்களா? ரெகுலராக வருமா என்ன சந்தைக்கு நீங்கள்? Okay, okay. So சொல்லியிருக்காங்க, இதை பேசி வாங்கலாம். அவ்வளோ சொல்கிறாங்கன்னா அவ்வளோ விலையே கிடையாது. ஸோ பேசுனா உங்களுக்கு வந்து 40க்கும் தரலாம், 50க்கும் தரலாம், 60க்கும் தரலாம். பேசுகிறதுல இருக்குது நம்ம வியாபாரம். ஏன்னா வந்து உள்ளே கேட்குறோம்னா அதே விலை கிடையாது. பேசி வாங்கணும் முன்ன பின்ன. ஸோ இவர் வச்சிருக்காரு பாருங்க, நிறைய கன்றுங்க. ஸோ அதெல்லாம் நல்லா உடம்பு இங்கே இருக்குது பாருங்க. அது நல்லா ஒயிட்டில் நல்லா இருக்குது கன்றுங்க இதுங்கெல்லாம். அப்படியே கேட்டு பார்ப்போம் இவரை என்ன சொல்கிறாருன்னுட்டு. இதெல்லாம் எந்த ஊர் கண்ணுங்கண்ணா?
இதெல்லாம் கனகபுரம்.
கனகபுரம். எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
வாரம் ஆறு தான்.
ஆறு தான் கொண்டாந்தீங்க. எல்லாம் காளை கண்ணுங்களா, பொட்டை கண்ணுங்களா?
காளை கண்ணு இருக்கு.
எல்லாமே ரெண்டுமே இருக்கு. சரி, சரி, சரிண்ணா. இதெல்லாம் நம்ம விவசாயத்துக்கு ஏருக்கு ஆகக்கூடிய கண்ணுங்களா? ஓகே, ஓகேண்ணா. எல்லாம் தனித்தனியாக தான் இருக்குது, சிங்கிள் சிங்கிளாவா?
இல்லை, இது ரெண்டு ஜோடி.
ஆ.
இது ரெண்டு ஜோடி, இது ரெண்டு ஜோடி.
ஜோடி ஜோடி தானா? சரி, சரிண்ணா. இது எவ்வளோ வருண்ணா ஜோடி?
இது 52 சொல்கிறேன்.
52. சரி, சரிண்ணா. இது சிங்கிளாக வாங்கினா எவ்வளோ வருண்ணா இது?
அது இது வந்து 32 சொல்கிறேன்.
ஆ.
இது 28.
சரி, சரி.
ஜோடி 32.
ஆ, அந்த ஜோடி 32ஆ?
36.
36. ஓகே, ஓகே, ஓகேண்ணா. நாம எந்த ஊர்? எந்த ஊர் நீ?
நம்ம இங்கே உத்தினப்பள்ளி.
உத்தனப்பள்ளி, சூளகிரிக்கு அந்த சைடு.
ஆ.
Okay, okay. So ரெகுலராக வருவீங்க இங்கே? இங்கே கெலமங்கலம் போவீங்க. Okay, okay. கன்றுக்கு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ விற்பனை பண்ணுறீங்களா? இதெல்லாம் நல்லா தான் இருக்குங்க விவசாயத்துக்கு. இந்த மாதிரி வந்து நல்லா இருக்குங்க கன்று. ஏதோ பேசி வாங்கலாம். அவங்க சொல்கிறாங்கன்னா அதே விலை கிடையாது. ஏதோ பேசி இதை முன்ன பண்ணால் வாங்கலாம். எல்லாம் ஜோடி 36 அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. அந்த சைடு இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஜோடி 36. ஸோ 50, 55 அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. பேசி ஏதோ வாங்கலாம் முன்ன பின்ன. ஒரு ரெண்டு கன்று வச்சிருக்காரு பாருங்க இவர். பொட்டை கன்று தான், நல்லா இருக்கு. அது ஒன்று தான் காளை கன்று, இதுவும் பொட்டை கன்று. அந்தாட்டி இருக்குது பாருங்க, அதுவும் பொட்டை கன்று. எல்லாம் எந்த ஊரு கன்றுயா?
அஞ்செட்டு
அஞ்செட்டு துர்கமா? சரி, சரி. எல்லாம் எத்தனை மாதம் இது கண்ணுங்க இதுங்கெல்லாம்?
3 மாதம், 4 மாதம், 6, 5 மாதம், 6 மாதம்.
ஆஹா. நீங்கள் வியாபாரிங்களா?
வியாபாரம்.
உங்கள் பேர்?
ஜெயராமப்பா.
ஜெயராமப்பா. இது ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க. சரி, அந்த காளைக்கன்று எவ்வளோ வரும்?
அது போதும், 26, 6 போதும்.
26. இது?
இது 22.
22. சரி, சரி. வாரம் வாரம் வருவீங்க?
ஆ, வர வர வந்து.
ஆஹா. எங்கே கெலமங்கலம் போகிறீங்களா?
ஆ, ஆ.
கெலமங்கலம் இந்த சந்தை.
கெலமங்கலம் இது.
Okay, okay. So நிறைய வந்து கொண்டு வரவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிறவங்க தான். இந்த கெலமங்கலம் சைடு இருக்கக்கூடியவங்க தான். எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள்.
நல்லா இருக்கு, வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா ஹைட்டு போயிடுச்சு. இதை விட்டிங்களா? இங்கே ஒன்று சூப்பராக இருக்குது பாருங்க. இது நல்லா உடம்பு காலக்கண்ணு தான், நல்லா ஹைட்டு, நல்லா வாங்கிட்டு போனால் நல்லா எருதான் வேணும். என்ன சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு. ஆனால் எவ்வளோ சொல்லிக்கிறீங்கண்ணா அது?
53.
53. எந்த ஒரு கண்ணு?
அது கிளம்பங்கள் கிட்ட.
கிளம்பங்களா?
அஞ்சட்டி துர்கா கிளம்பங்கள் கிட்ட.
ஆஹா,
அஞ்சட்டி கிளம்பங்கள் கிட்ட அஞ்சட்டி துர்கான்னு.
ஆ, கிளம்பங்களா அஞ்செட்டு தூரம். நல்லா இருக்கு. நல்லா ஹைட் வருமா இது?
ஆயிட்டு வருதோ.
ஆ, இப்போ இது எடுத்திருக்கீங்களா? பல்லு ரெண்டு பல்லா?
பல்ல ரெண்டு பல்லு.
ஏ, ரன்னிங்காக எடுத்திருக்கீங்களா?
ரன்னிங் தான்.
ரன்னிங்கா. எந்த ஊருக்கு போகுதுண்ணா?
ஆந்திரா நூல்குண்டா.
ஆந்திரா ஊருக்கு. சரி சரி சரி. ஏ, தெருவில் போட்டுருக்காங்களாமா இல்லை இப்போ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போடுறீங்க?
இல்லை, ஒன்றும் போடல.
Okay okay. எவ்வளோ ஆச்சுன்னா?
நான் 25.
25. பரவாயில்லையா இல்லை அதிகமாக விலை?
பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
ஆ, சரி சரி சரிண்ணா.
பார்க்கலாம்.
அவங்க எங்கேயும் போடல ரன்னிங்கு?
எங்கேயும் போடலன்றாங்க கேட்டால்.
Okay okay.
நம்பி கிம்பி கிழிச்சு போடு கம்லர்.
இந்த வாரம் மாடு கம்மி போல், காலையில எடுத்துக்கிறீங்க.
ஆ.
நல்லா இருக்கு. ரெண்டு பல்லு.
ஃபேஸ்புக்கில் எல்லாம்
நிறைய வந்து கன்றுங்க வந்திருக்கு இந்த வாரம். ஆனால் பார்க்குறதெல்லாம் கன்றுங்க வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நல்லா இருக்கு பாருங்க, பொட்டக்கன்று தான். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். இது எத்தனை மாதம் கன்றுண்ணா இருக்கும்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் அந்த ரேஞ்சில் தான். சரி சரி. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ, ஒன்று தான்.
ஆ. ஏன் இந்த வாரம் என்ன கொண்டு வரலையா?
மாடு எங்கே கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறது இல்லையா? ஆஹா, சரி சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
23 சொன்னேன்.
23. இது பண்டிகைகளுக்கு ஆகுமா இல்லை விவசாயத்துக்கு மட்டுமா?
சொல்ல முடியாத, பண்டிகையில் போகலாம்.
ஆ சரி சரிண்ணா. அது நம்ம லக்கு தான். Okay okay. நீங்கள் வியாபாரிங்களா இல்லை? நீங்கள் வியாபாரிங்க. சரி சரி. சொல்லியிருக்காங்க. இது வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க கன்றுங்க. நிறைய வந்திருக்கு கன்றுங்க இந்த மாதிரி இந்த வாரம். இதுவும் ஜோடி தான். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. நல்லா இருக்கு.
அது காளை கன்று வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. வண்டிக்கிட்ட கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா வந்து ஹெவியாக தெரியுது பார்க்குறதுக்கு கன்று. எவ்வளோ ஆச்சு என்னன்னு தெரியல. பாய்ச்சாலும் இருக்குது. வாங்கிட்டாங்களாட்டுங்க நினைக்கிறேன். அதான் பாய்ச்சல். வந்து ஒரு ஜோடி மாடு அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா வந்து ஹைட்டில் வந்து இருக்கு மாடு. அப்படியே வந்து பார்ப்போம். எதனா கண்ணு போட்டிருக்கா இல்லை சனையாக இருக்கான்னு தெரியல. இது சனையா இல்லை பாலானா? அது இதுதான் பாலை தான். கண்ணு கொடுத்துட்டீங்களா? கண்ணு கொடுத்துட்டீங்களா இல்லை? அதுதான் கண்ணா? அந்த ஒயிட்டாக இருக்குதா? ஸோ பின்னாடி தான் கண்ணு இருக்குது. இந்த மாட்டோட கண்ணு சூப்பராக இருக்குது. அந்த கண்ணு வேணும்னா காட்டுறோம்மா பாருங்கள். நல்லா இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க பின்னாடி. இது ஃபஸ்ட்லேயே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன் அந்த கண்ணு மட்டுமே.
இது ஒன்ட்டியே ஜோடி ரெண்டு ரூபா வேணுமா, மாடு வேணுமா? 42.
ஸோ அதை தான் கண்ணு அந்த மாட்டு எப்படி இருக்குது பாருங்க கண்ணு. ஸோ கண்ணை மட்டுமே 17 நம்ம சொன்னாங்க. கண்ணு மாடு எடுத்தால் நமக்கு 40 42 அந்த ரேஞ்சில் வந்துடும். 40 கூட எடுக்கலாம் கண்ணு மாடு கூட எடுத்தா. ஆ ஜோடி மாடு எவ்வளோன்னு சொல்லியிருக்கீங்க?
90,000 சொல்லுப்பா.
ஜோடி 90. அது ஏறெல்லாம் ஓட்டும். ஆ ஸோ ஜோடி மாடு 90. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜோடி கன்றுங்களாக கேட்குறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பல்லு போடுற ரேஞ்சு. இன்னொரு 2 மாதம் 3 மாதம் அந்த ரேஞ்சுக்குள்ளே பல்லு போட்டுரும். ஏறம் வந்து பழகலாம் இப்போ இருக்கிற மாதிரி இருந்தால். நல்லா இருக்குது. எந்த ஊருன்னு தெரியல, இல்லை கேட்டு பார்ப்போம் என்னன்னுட்டு. பல்லு வச்சிருச்சானா அது?
பல் வைக்கல.
பல்லு இல்லை. ஸோ நல்லா இருக்குது. பல்லு வைக்கல தான். எவ்வளோ சொல்லிக்கிறீங்க ஜோடி? 90 ரூபா. Okay okay. எந்த ஊர்?
தருமபுரி.
தருமபுரி. ஸோ 90 வந்து சொல்லியிருக்காங்க. தருமபுரி இது சொல்லியிருக்காங்க. இதை பேசி எடுக்கலாம்.
அவர் சொல்றாரு பாரு.
ஏய் நரசிம்ம வா.
இதுவும் வந்து பாருங்கள், ஜோடி இருக்கும். ரெண்டு பல், நாலு பல் அந்த ரேஞ்சில் இருக்கும் போல். காங்கேயமும் வந்திருக்கு ஒரு ஜோடி. ஸோ இந்த மாதிரி வராது காங்கேயம் ரகத்தில். இந்த வாரம் ஏதோ ஒரு ஜோடி வந்திருக்கு. முன்ன வந்து ஒன்று எடுத்து ஒன்று பிடிச்சிட்டு போனாங்க பெருசு. ஏன்னா இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் வரும். நம்ம வந்து நிறைய எதிர்பார்க்க முடியும். இந்த மாதிரியெல்லாம் ரேரு தான். எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு வரும், அவ்வளோதான். பல்லானது பல்ல போல. எந்த ஊருது? பையூர். ஸோ பல்லு போடலை, பையூர் தான். நல்லா இருக்கு ஜோடி. எவ்வளோ சொல்லிக்கிறீங்கண்ணா ஜோடி?
56,000.
56. இது ஓடுதாண்ணா? சந்தையில் கேட்குறாங்களா? இது சந்தையில் கேட்குறாங்களா?
கேட்குறாங்க.
ஏன்னா இந்த மாதிரி கம்மியாக தான் வருது இந்த சந்தைக்கு. ஆ, கேட்டு இருக்காங்களா?
கேட்டிருக்காங்க.
ஆ, ரேட்டு கட்டுப்படி ஆகலை. Okay okay. So இந்த மாதிரி வந்து சந்தை கம்மியாக தான் வரும் இந்த மாதிரி ரகத்தில். ஸோ அதனால தான் வந்து கேட்டேன். கேட்குறாங்களா, விலை கட்டுப்படி ஆகாமல் அப்படியே இருக்குது. அது இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லா வேலைக்கு போகும் இந்த சந்தையில். இதை வியாபாரம் அங்கே பேசிட்டு இருக்காங்க உள்ள. இல்லை, அந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜோடி தான். ஸோ ஜோடி போட்டு வச்சிருக்கிறது தான். இந்த காளைக்கன்று பொட்டை மாடுக்கு இந்த வாரம் இல்லை அவ்வளோவா. ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி தான் வந்திருக்கு. மற்றபடிக்கு இந்த மாதிரி காளைங்க தான் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் வியாபாரம் பேசுகிறாங்க. நம்ம அப்படியே அந்த சைடு போவோம். இல்லை, இதுங்கெல்லாம் பாருங்க, பெரிய காளை, வண்டி காளை. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு 1 1.10, 1.20. ஸோ அந்த மாதிரி வந்து போதுங்க.
நான் எவ்வளவு சொன்னேன்?
ஸோ இந்த வாரம் வந்து இவ்வளோ தான் மாடுங்க, அதெல்லாம் ரொம்ப கம்மி. ஓரளவுக்கு வந்து வளர்ப்பு கன்றுங்க வந்து இருந்துச்சு. ஸோ இந்த ஏருக்கு விவசாயத்துக்கு வந்து அவங்க மாதிரி கன்றுங்க வந்து நிறையா இருந்துச்சு. இந்த ரன்னிங் கன்றுங்கெல்லாம் வந்து ஸோ அவ்வளோவா இல்லை, வேற தான் இருந்துச்சு.